இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை வந்து தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்த்தி வருகின்றார். அந்த வகையிலேயே அவருடைய உரையிலே முக்கியமாக எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை முன்வைப்பதில் மகிழ்ச்சி என தெரிவித்திருக்கின்றார். எமக்கு எதிரான தவறான பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டாலும் சர்வதேச தரப்பினருடன் வலுவான தொடர்புகளை பேணி முதலீட்டாளர்களுடன் நம்பிக்கையை ஏற்படுத்துவதிலும் நாம் வெற்றி பெற்றுள்ளோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு கடனை மீள செலுத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை கால அவகாசம் உள்ளது எனவும் இதனை உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் எனவும் அத்துடன் கடன் செலுத்தும் தரப்படுத்துதலை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பணவீக்கம் எழுபது சதவீதம் வரை அதிகரித்து வாழ்க்கை செலவு அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்தது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐந்து சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நெருக்கடியை குறைப்பதற்கான சில நடவடிக்கைகள், குறிப்பாக செலவின் அடிப்படையில் எரிசக்தி விலைகளை சரி செய்தல், வரிகளும் வட்டி வீதங்களும் அதிகரிப்பது குடிமக்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் பங்கை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மேலும் நமது சொந்த பொருளாதார நிகழ்ச்சி நிரலை அமைக்க பொருளாதார இறையாண்மை அவசியம் என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு சம்பிரதாய வரவு செலவு திட்டத்தில் இருந்து வெளியேறி முன்னுரிமை இனங்கண்ணப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்த வரவு செலவு திட்டம் இதுவாக இருக்கும் என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முக்கியமாக இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கும் சுகாதாரத்துறைக்கும் அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அத்தியாவசிய துறைகளுக்கும் வந்து அதிகளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் வந்து மூத்த பிரஜைகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளும் அதிகளவில் இருக்கின்றது. முக்கியமாக அரச நிதி முகாமைத்துவ சட்டத்திற்கு அமைய வரவு செலவு திட்டம் இந்த முறை தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அளவில் அத்தியாவசிய துறைகளுக்கு அதிகளவு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கின்றது. மீண்டெழும் செலவுகளுக்கு நான்கு சதவீதம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மக்களுக்கான செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாவும் மக்களுக்கு பயனுடையதாக இருக்க வேண்டும் என்று இதன்போது ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கைத்தொழில், வர்த்தகம் மற்றும் உற்பத்தி துறைகளில் அதிகளவான மேம்பாட்டை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். மற்றும்படி பொருள் மற்றும் சேவை நியாயமான விலைக்கு தடையின்றி விநியோகிக்கப்படும் எனவும் கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு அதிகளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மக்களின் பொருளாதார சுதந்திரத்தை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் பொருள் மற்றும் சேவை ஏற்றுமதியூடாக பத்தொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வருவாயை பெற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் வெளிநாட்டு அரச முறை கடன்களை முறையாக செலுத்துவோம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். ஏழ்மையை இல்லாதொழிப்பதற்கு உரிய திட்டங்கள் செயற்படுத்தப்படும். அரசு தனியார் கூட்டு ஒத்துழைப்புடன் சுற்றுச்சூழல் அபிவிருத்தி செய்யப்படும். பொருளாதார பரிமாற்றம் சட்டம் திருத்தப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தரிசு நிலங்களாக உள்ள காணிகளை குத்தகை அடிப்படையில் தனியார் தரப்பினருக்கு வழங்கப்படும். அரசு தனியார் பங்குடைமை தொடர்பில் புதிய சட்டம் மூலம் வெகு விரைவில் சமர்ப்பிக்கப்படும் எனவும், காணிகளின் உச்ச பயனை பெற பீம்சவிய திட்டம் என்ற ஒரு திட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். மேலும் சட்டவரைவாக காணப்படும் வங்குரோத்து தொடர்பான வரைவு வெகு விரைவில் சட்டமாக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தேசிய தரவு கட்டமைப்புக்காக எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளதாகவும், கொழும்பு துறைமுக முனையங்கள் அபிவிருத்திக்கான திட்ட மனுக்கள் எதிர்வரும் நாட்களில் கோரப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். சகல பிரஜைகளுக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் திட்டம் துரிதப்படுத்தப்படும் எனவும், இலங்கை டிஜிட்டல் பொருளாதாரத்தை பதினைந்து பில்லியன் டாலராக அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காக புதிய சுற்றுலா தலங்கள் அறிமுகப்படுத்தப்படும். இதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். ஜப்பான் நாட்டு முதலீட்டுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டாவது முனையம் நிர்மாணிக்கப்படும் எனவும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதி அனுமதி இல்லை எனவும், வாகனங்கள் இல்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை மேம்பாட்டுக்காக நடப்பு வங்கி கட்டமைப்புடன் அபிவிருத்தி வங்கி ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அரசு செலவுகள் கட்டம் கட்டமாக குறைக்கப்படும், சுங்க சட்டம் திருத்தப்படும், அதிக பராமரிப்பு செலவுகளை கொண்டுள்ள சகல அதிசொகுசு அரச வாகனங்களும் எதிர்வரும் மாதம் ஏலத்தில் விடப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு கொள்கை அடிப்படையில் அரசு நிறுவனங்கள் கூட்டிணைக்கப்படும், அரச முயற்சி அண்மைக்கான பரிபாலன சபை ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசணை உணவு வழங்கலுக்காக ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், திரிபோசா வழங்கல் சேவைக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அத்தோடு மகளிர் பாதுகாப்பு மற்றும் வலுவூட்டலிற்காக நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், சுகாதார சேவை டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தோட்ட வைத்தியசாலைகளுக்கான மனித மற்றும் பௌதீக வளங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்படும். சுகாதாரத்துறைக்கு எழுநூற்றி ஆறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். மருந்து செலவு மற்றும் விநியோகத்திற்கு நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அத்தோடு மருந்து தட்டுப்பாடு இனிமேல் வரும் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு ஆட்டிசம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை பராமரிப்பது தொடர்பில் பயிற்சி அளிப்பதற்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாடசாலை உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாயும் பல்கலைக்கழக உட்கட்டமைப்புக்காக நூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையாக நூறு ரூபாய் அதிகரிப்பு செய்து அதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை அபிவிருத்திக்காக எண்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த முறை வரவு செலவு திட்டத்தில். இவை முக்கிய அம்சமாக இருக்கின்றன. மேலும் எதிர்பாருங்கள். இது தொடர்பான வரவு செலவு திட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் Lanka4 ஊடகத்தினூடாக விரைவில் தருகின்றோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.